இந்த ஒரு ஆண்டு முடிவடைகிறது, நாம் யோசிக்க வேண்டியது என்ன? ஒரு ஆண்டு முடிவடைகிற போது மனிதன் மகிழ்ச்சி அடைய வேண்டுமா அல்லது துக்கம் அடைய வேண்டுமா? இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்தில் எதற்காகவும் நாம் கை சேதப்படுறதெல்லாம் இல்லை. உலகத்தில் எதற்காகவும் வருத்தப்படுதல், கை சேதப்படுதல் என்றெல்லாம் நம்மள்கிட்ட கிடையாது. ஆனால் அப்படி கை சேதப்படுற ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னால் இப்னு மசூத் சொன்னாங்க, நாமளும் ஒவ்வொரு நாளையும் கழிக்கிறோம். சொன்னாங்க, தினமும் மாலையில் சூரியன் மறைகிற போது நான் எண்ணுவதுண்டு, என்னுடைய ஆயுளில் ஒரு நாள் குறைந்திருக்கிறது, ஆனால் என்னுடைய அமல் அதிகமாகவில்லை. ஆயுளில் ஒரு நாள் குறைஞ்சிருச்சு, ஆனால் என்னுடைய அமல் அதிகமாகல, நான் இதை நினைச்சுத்தான் கை சேதப்படுவேன் என்பதாக சொன்னான். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தன்னுடைய வயதையும் அந்த வயது எத்தனை நாட்கள் ஆயிருக்குதுன்னு கணக்கு போடுவாங்க. ஒரு பெரியவங்க சொன்னாங்க, என்னுடைய ஆயுள் இப்போ அறுபது வயசு, அறுபது வயசு அப்படின்னு சொன்னா அது நாளாக நம்ம கணக்கு போட்டோம்னு சொன்னா இருபத்தோராயிரத்தி ஐநூறு நாட்கள், இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு நாட்கள் அவர் கணக்கு போடுறார். இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு நாட்கள்னு சொன்னா குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு பாவம் செஞ்சிருந்தா கூட என்னிடத்துல இருபத்தோராயிரம் பாவம் இருக்குது. ஒரு பாவம் செஞ்சிருந்தா குறைஞ்சபட்சம். நாம ஒரு நாளைக்கு செய்கிற பாவங்கள் ஒன்றும் இல்லை, பார்வையால் நடக்கிற பாவங்கள், நாவால் நடக்கிற பாவங்கள், கரத்தால் செய்கிற பாவங்கள், எண்ணிலடங்காத பாவம். குறைஞ்சது ஒரு பாவம்னு வச்சுக்கிட்டா கூட இருபத்தி ஓராயிரம் பாவங்கள் என்னிடம் இருக்கிறது. இப்படிதான் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அவ்வாறு என்ன செய்வாங்க, சிந்திப்பாங்க. எவ்வளோ பெரிய நல்ல அறிஞரும் பெரிய ஆபிது வணக்கசாலியா இருப்பாங்க. அவங்க கூட தன்னுடைய மரண நேரத்தில், ஏன்னா அல்லாஹ்வுடைய பயம் எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு அவருக்கு நரகத்தை பற்றிய பயம் இருக்கும். நம்ம எல்லாம் சொர்க்கவாதி நம்மளை உறுதியாக நம்புகிறோம். இமாம் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லா அலை அவங்களுடைய மரண நேரத்தில் அவங்களுடைய நண்பர்களில் ஒருத்தர் ஹம்மாது இப்னு சலமா அவங்க போகிறாங்க. போனவங்க சொல்கிறாங்க, அபுஷிர் சுஃபியான் அவர்களே, உங்களுக்கு நல்ல செய்தி தான், நீங்கள் வாழ்க்கையெல்லாம் ஹதீஸுக்காக அர்ப்பணித்தீங்க, மார்க்கத்துக்காக அர்ப்பணித்தீங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த நொடி பொழுது வீணான பாவத்தில் கழிந்திருக்கிறது, உமக்கு நல்ல செய்தின்னு சொன்னார். இப்போ அவங்க சொன்னாங்க, சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லா அலை தன்னுடைய நண்பரை பார்த்து கேட்டாங்க, ஹம்மாத் அவர்களே, என்னை போல ஒரு பாவி நரகத்திலிருந்து தப்பிப்பான் என்று நீங்க நம்புறீங்களான்னு கேட்கிறார். என்ன மாதிரி ஒரு பாவி நரகத்திலிருந்து தப்பிக்க போகிறானா? இல்லை இல்லை, எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது, எனக்கு அச்சமா இருக்குதுன்னு சொன்னான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவங்க தன்னுடைய சின்ன பெரிய தவறுகள், சின்ன சின்ன தவறுகள் அதை கொண்டு கூட தனக்கு நரகத்துக்கு போயிடுவோமோன்னு அஞ்சினாங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலை மரண நேரத்தில் இருக்கும்போது அவங்களுடைய மாணவர் இமாம் முசனி வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, கைஃபா அஸ்பஹத்த, இமாம் அவர்களே உங்களுடைய காலை பொழுது எப்படி இருந்ததுன்னு சொல்லி. இமாம் அந்த நேரத்திலையும் மிக அழகான வார்த்தையில பதில் சொன்னாங்க, என்னுடைய காலை பொழுதை பற்றி கேட்கிறீர், நான் இந்த உலகத்தை விட்டும் பிரிய போகிறேன்.
நண்பர்களை விட்டு விடைபெறப் போகிறேன், மரண கோப்பையை குடிக்கப் போகிறேன். என்னுடைய உயிர் எங்கே செல்ல போகிறது எனக்கு தெரியாது. என்னுடைய உயிர் செல்லுமிடம் சொர்க்கமா அல்லது என்னுடைய உயிர் செல்லுமிடம் நரகமா என்று எனக்கு தெரியாது. என் உயிர் சொர்க்கத்திற்கு செல்கிற உயிரா இருந்தா அதற்கு நான் வாழ்த்து சொல்வேன். என் உயிர் நரகத்திற்கு போகிற உயிரா இருந்தா நான் எனக்கு நானே துக்க செய்தி சொல்லிக் கொள்வேன்னு சொன்னான். இப்படித்தான் நல்லடியார்கள் எல்லாம் தம்முடைய வாழ்க்கையின் இறுதி நேரத்தில் அவர்கள் அஞ்சினார்கள், பயந்தார்கள் என்று பார்க்கிறோம். அவங்க வாழ்க்கையை எப்படி கழித்தாங்களோ அதுதான் உண்மையான வாழ்க்கை. அருமையானவர்களே, நம்ம வாழுகிற காலத்தில் பலவித பலவிதமான நோய்களை பார்க்கிறோம், மரணங்கள் அதிக நிகழ்வதை பார்க்கிறோம், யாருக்கு எந்த நேரத்தில் எது தாக்கும் என்பது அறியாத உலகத்தில் இருக்கிறோம். ஆனாலும் நாம மரணத்தை குறித்து சிந்திப்பதில்லை. ஒரு ஆண்டு முடிகிற போது நாம சிந்திக்க வேண்டியது இந்த அடிப்படையில் தான் சிந்திக்கணும். நம்முடைய அறிஞர்கள் சொல்லுவாங்க.